கம்பராமாயணத்தை ராமகாதை, ராம அவதாரம், கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சிலப்பதிகாரத்தை என்னென்ன அடைமொழிகளால் சொல்றாங்கிறத பார்ப்போமா? மூவேந்தர் காப்பியம். மூவேந்தர் காப்பியம்னா சேர சோழ பாண்டியர் என்று சொல்லக்கூடிய மூன்று மன்னர்களை பற்றிய செய்திகளை கூறுவதனால் இதற்கு மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு பேர் வந்தது. அடுத்து சிலம்பு, முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், தேசிய காப்பியம், தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம் என்று சிலப்பதிகாரத்துக்கு இத்தனை பேர் இருக்குது. உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படி சொல்லி சிலப்பதிகாரத்தை சொல்றாங்க. அடுத்து மணிமேகலை என்ன சொல்றாங்க? சீர்திருத்த காப்பியம், மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்றாங்க. சீவக சிந்தாமணி எப்படி சொல்றாங்க? மனநூல் அப்படின்னு சொல்றாங்க. பெருங்கதை என்று சொல்லக்கூடிய நூல் வந்து அகவர் காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. மணிமேகலை, குண்டலகேசி இரண்டும் பௌத்த மத காப்பியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பௌத்த மத கருத்துக்களை கூறக்கூடிய காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை, குண்டலகேசி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து நீலகேசியை வந்து நீலகேசி தெருட்டுன்னு சொல்றாங்க. திருவாசகத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா அழகிய வாய்மொழி, தெய்வத்தன்மை பொருந்திய வாய்மொழி அப்படின்னு திருவாசகத்தை சொல்றாங்க. திருமந்திரத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா தமிழர் வேதம், தமிழ் 3000 அப்படின்னு சொல்லி திருமந்திரத்தை சொல்றாங்க. அடுத்து பெரிய புராணத்தை எப்படி சொல்றாங்க? திருத்தொண்டர் புராணம், சேக்கிழார் வழி நூல், 63 புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.